யூதர்கள் முஸ்லிம்களுடைய பரம விரோதிகள் என்பது நமக்கு தெரியும். இன்று காசாவை எடுத்துக்கொண்டால் இந்த அப்பாவி மக்களை எந்த அளவுக்கு யூதர்கள் கொடூரமான முறையில் இனப்படுகொலை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த அளவுக்கு முஸ்லிம்களுடன் வெறுப்பை காட்டக்கூடியவர்கள் இந்த யூதர்கள். எப்படியாப்பட்ட யூதராக இருந்தாலும் சரி, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்துக்கு முன்னால் இவர்கள் அடிமை. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பார்த்து எத்தனையோ யூதர்கள் சாறை சாறையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் யூத மதத்துடைய மிக முக்கியமான அறிஞர் தான் ஸைத் இப்னு ஸஅனா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான இரண்டு குணங்களை பார்த்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த இரண்டு குணங்கள் என்ன, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு என்ன என்பதை தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் ஆச்சரியமானது. நபி அவர்களுடைய குணத்தின் காரணமாகத்தான் இஸ்லாத்துக்குள்ளால் அதிகமானவர்கள் நுழைந்தார்கள். Islam வாளால் வளர்ந்த மார்க்கமா அல்லது குணத்தால் வளர்ந்த மார்க்கமா என்று பார்த்தால் குணத்தால் வளர்ந்த மார்க்கம். கண்ணியமானவர்களே, உலகத்திலே எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கின்றன, எத்தனையோ உள்நாட்டு யுத்தங்கள், எத்தனையோ யுத்தங்கள் நடந்திருக்கின்றன. இந்த யுத்தங்களிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கானவர்கள் புரட்சியின் காரணமாகவும் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபி அவர்கள் நபித்துவம் கிடைத்து 23 வருடங்கள் வாழ்ந்தார்கள். இந்த 23 வருடங்களுக்குள்ளால பலவிதமான யுத்தங்கள் நடந்தன. இந்த யுத்தங்களிலே முஸ்லிம்கள் சார்பிலும் காஃபிர்கள் சார்பிலும் மரணித்தவர்களுடைய எண்ணிக்கை வெறுமனமே எவ்வளவு தெரியுமா? கேட்டால் ஆச்சரியம் அடைவீர்கள். வெறுமனமே 1062 பேர் தான் இரண்டு தரப்பிலும் மரணித்தவர்கள். ஆகவே இதை வைத்து விளங்குகிறது Islam வாளால் வளர்ந்த மார்க்கம் கிடையாது, குணத்தால் வளர்ந்த மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பார்த்து எத்தனையோ சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அரசர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எத்தனையோ மதத்துடைய தலைவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியாப்பட்ட மத தலைவர்களில் ஒருவர் தான் ஸைத் இப்னு ஸஅனா. யூத மதத்துடைய முக்கியமான அறிஞராக இவர் இருந்தார்கள். தபரானியுடைய ரிவாயத் வருது, அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸைத் இப்னு ஸஅனாவுக்கு எப்பொழுது நேர்வழியை காட்ட விரும்பினானோ என்று சொல்லிவிட்டு நடந்த விடயத்தை கூறுகிறார்கள். ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூத மதத்துடைய முக்கியமான அறிஞராக இருந்தார், மதகுருவாக இருந்தார். இவர்கள் கூறுகிறார்கள், மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு நபி அவர்களுடைய முகத்தை பார்த்து இவர்கள் உண்மையான நபி என்பதை நான் அறிந்து கொண்டேன். பல அடையாளங்கள் நபி அவர்களுடைய முகத்திலே வெளிப்பட்டது. நான் முந்தைய வேத புத்தகத்திலே இறுதி நபியுடைய அடையாளங்களை பற்றி படித்திருக்கிறேன். அந்த எல்லா அடையாளங்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் 100க்கு 100 மெச்சாகியது, ஒத்துப்போகியது. ஆனால் இரண்டு குணங்கள் மட்டும் இன்னும் நான் பரிசீலித்து பார்க்கவில்லை. அது எங்களுடைய வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருந்தது. அந்த இரண்டு குணங்கள் என்ன? முதலாவது, நபி அவர்களுடைய சாந்த குணம் எந்த அறியாமையையும் மிகைத்துவிடும். இரண்டாவது, யாராவது ஒருவர் அறியாமையுடன் மடத்தனமாக நபி அவர்களுடன் வந்து பேசினால் அந்த சந்தர்ப்பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சாந்த குணம் அதிகரித்து கொண்டே தான் செல்லுமே தவிர குறையாது. இந்த இரண்டு குணங்களை நான் பரிசீலித்து பார்ப்பதற்கு ஆசைப்பட்டேன், செக் பண்ணி பார்ப்பதற்கு விரும்பினேன். அந்த சந்தர்ப்பம் வரும் வரை நான் காத்திருந்தேன் என்று கூறுகிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, இதற்கான சந்தர்ப்பம் வந்தது. ஒரு நாள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்திலே இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கிராமப்புற ஒரு அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தன்னுடைய வாகனத்திலே வந்திருந்தார். நபி அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், இந்த கோத்திரத்தை சேர்ந்த எனக்கு தெரிந்த சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் வளமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் சொல்லியிருந்தேன். இதற்கு ஆசைப்பட்டு அவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தற்பொழுது அவர்கள் வாழக்கூடிய பகுதியிலே அதிகமான பஞ்சம், பட்னி, மழை இல்லாததின் காரணமாக வறட்சியாக காணப்படுகிறது. இதனால் இவர்கள் வளமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது கஷ்டம், நெருக்கடி ஏற்பட்டிருப்பதின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி விடுவார்களோ என்று எனக்கு பயம் இருக்கிறது. ஆகவே உங்களிடத்தில் ஏதாவது உதவி பொருட்கள் இருந்தால் அதை அவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை திரும்பி பார்த்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உதவி பொருட்களில் எந்த ஒன்றும் நம்மிடத்திலே இல்லை, எல்லாமே முடிந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே இருந்தார்கள். இதை பார்த்து இதுதான் சிறந்த சந்தர்ப்பம் என்று கருதி நபி அவர்களிடத்திலே வந்து, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு வேண்டுமானால் நான் அதற்குரிய பணத்தை தருகிறேன். ஆனால் இந்த நபருடைய பேரித்தம் பழ தோட்டத்திலிருந்து பேரித்தம் பழங்களை பல தவணைக்கு இதற்கு பகரமாக எனக்கு தர வேண்டும். இந்த ஒப்பந்தத்திற்கு நீங்கள் உடன்பட்டால் நாங்கள் செய்து கொள்வோம் என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஸஅனாவை பார்த்து, உங்களுடைய இந்த வியாபார ஒப்பந்தத்திற்கு நான் கட்டுப்படுகிறேன், நீங்கள் சொன்ன பிரகாரம் செய்து கொள்ளலாம், ஆனால் இந்த நபருடைய என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அவர்களும் சரி என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய பணப்பையிலிருந்து 80 மிஸ்கால் அளவு தங்கத்தை எடுத்து நபி அவர்களுடைய கையிலே கொடுத்தேன். 80 மிஸ்கால் என்பது தற்காலத்தில் 67.2 கிராம் தங்கம். இந்த அளவுள்ள தங்கத்தை எடுத்து நபி அவர்களிடத்திலே கொடுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தங்கத்தை எடுத்து அந்த சஹாபியுடைய கையிலே கொடுத்து, இந்த தங்கத்தின் மூலமாக பல விடயங்களை வாங்கி நீதமான முறையில் சரிசமமாக அவர்களுக்கு நீங்கள் பங்கு வைத்து கொடுங்கள் என்று சொல்லி அந்த சஹாபியை வழி அனுப்பினார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் எடுத்த கடன் முடிவடைவதற்கு, அந்த தவணை முடிவடைய 3 அல்லது 2 நாட்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர், உஸ்மான் இன்னும் பல சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர் வெளியே சென்றார்கள். ஒரு ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். நபி அவர்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டு தொழுகையை நடாத்திவிட்டு வெளியே வந்து சாய்ந்து அமர்வதற்காக வேண்டி ஒரு சுவரை நோக்கி சென்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்களை சோதித்து பார்க்க நான் விரும்பினேன். உடனடியாக வேகமாக நபி அவர்களிடத்திலே சென்று நபி அவர்களுடைய காலரையும் நபி அவர்கள் போட்டிருந்த அந்த போர்வையையும் இறுக்கி பிடித்து, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னிடத்தில் எடுத்த கடனை நீங்கள் எப்பொழுது தருவீர்கள்? என்னுடைய கடனை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீர்களா என்று அதட்டி கேட்டேன். கண்ணியமானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாந்தமாக இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள், எந்த வார்த்தையும் பேசவில்லை. நான் சொன்னேன், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அப்துல் முத்தலிபுடைய வம்சாவளியை சேர்ந்த யாரும் எடுத்த கடனை சரியான நேரத்தில் கொடுக்க மாட்டார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருந்தேன். அது தற்பொழுது உங்களுடன் பழகியதை வைத்து பார்க்கும் பொழுது உண்மையாகிவிட்டது என்று பலவிதத்திலே நபியவர்களை நான் ஏசினேன். இந்த சந்தர்ப்பத்தில் பக்கத்திலே உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். உமர் ரதியல்லாஹு அவர்களை பார்த்தேன். உமர் ரதியல்லாஹுடைய முகம் கோபத்தால் சிவந்திருந்தது. அவர்களுடைய கண்கள் கோபத்தால் அப்படியே சுற்றி கொண்டிருந்தன. உடனே உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்கள் என்னை பார்த்து, அல்லாஹ்வின் விரோதியே, நான் கேட்கக்கூடிய இந்த வார்த்தைகளை நீ நபியவர்களுக்கா சொல்கிறாய்? நீ தற்பொழுது நபியவர்களுடனா இப்படி முறையற்ற முறையில் நடந்து கொள்கிறாய்? சபை ஒழுக்கம் என்ற ஒன்று மட்டும் இல்லாதிருந்தால் இந்த இடத்திலேயே என்னுடைய வாளால் உன்னுடைய தலையை வெட்டி இருப்பேன் என்று கோபத்துடன் கூறினார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன அமைதியுடன் ஆறுதலுடன் என்னை பார்த்து கொண்டிருந்தார்கள். உமர் ரதியல்லாஹு அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதற்கு பிறகு என்னை கண்டிக்காமல் உமர் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? உமரே, ஏன் இப்படி நீங்கள் பேசுகிறீர்கள்? இதை வேறு விதத்தில் பேசியிருந்தால் நன்றாய் இருக்குமே என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உமரே, நீங்கள் என்னை பார்த்து கூறியிருக்க வேண்டும், நீங்கள் கடனை இவரிடத்திலிருந்து எடுத்திருக்கிறீர்கள், அதை உரிய முறையில் நீங்கள் கொடுப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்று என்னை பார்த்து நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஸைத் இப்னு ஸஅனாவை பார்த்து நீங்கள் கடனை கேட்டு வருவதாக இருந்தால் ஒழுங்கான முறையில் கேட்டு வர வேண்டும் என்று நீங்கள் இருவருக்கும் அறிவுரை கூறியிருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக இவரை ஏன் நீங்கள் ஏசுகிறீர்கள் என்று உமர் ரதியல்லாஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். பிறகு உமர் ரதியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு, நான் எவ்வளவு கடன் இவரிடத்திலிருந்து எடுத்தேனோ அந்த கடனை நீங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும். இவரை பயமுறுத்தியதின் காரணமாக 20 சா அளவு, அதாவது 48 கிலோ பேரித்தம் பழத்தையும் மேலதிகமாக இவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அவர்களை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து சென்று எல்லா கடன்களையும் கொடுக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் மேலதிகமாக 48 கிலோ பழத்தையும் கொடுத்தார்கள். இதை பார்த்த ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அவர்கள், இது அதிகமாக இருக்கிறதே, இது கடனை விட எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது என்று சொல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களை நான் பயமுறுத்தியதின் காரணமாக இந்த அளவை உங்களுக்கு கொடுக்கும்படி நபி அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள், அதுதான் இது என்று சொன்னவுடன் ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், உமரே, நான் யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. உடனே நான் கூறினேன், நான் தான் ஸைத் இப்னு ஸஅனா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், அந்த யூத மத தலைவர் ஸைத் இப்னு ஸஅனாவா நீங்கள்? அதற்கு நான், ஆம் உமரே, அந்த ஸைத் இப்னு ஸஅனா நான் தான் என்று கூறினேன். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்படி இருக்க எதற்காக நீங்கள் இந்த அடிப்படையில் முறையற்ற முறையில் நபி அவர்களுடன் நடந்து கொண்டீர்கள், கடினமாக பேசினீர்கள் என்று கேட்க, நடந்த எல்லா விடயத்தையும் நான் கூறினேன். நபி அவர்களை முதன் முதலில் பார்த்த உடனே இவர் உண்மையான தூதர் தான் என்பதை நான் விளங்கிக் கொண்டேன். ஆனால் இரண்டு குணங்களை பரிசீலிப்பதற்காகத்தான் இவ்வாறு நான் செய்தேன். முதலாவது, நபி அவர்களுடைய சாந்த குணம் எல்லோருடைய மடமையையும் மிகைத்துவிடும். இரண்டாவது, யாராவது ஒருவர் அறியாமையுடன் நபி அவர்களுடன் வந்து நடந்து கொண்டால் அந்த சந்தர்ப்பத்திலும் நபி அவர்களுடைய அந்த சாந்த குணம்தான் உயர்ந்து கொண்டே செல்லுமே தவிர அதில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. இந்த இரண்டு குணங்களை நான் சோதித்து பார்க்கத்தான் இவ்வாறு நடந்து கொண்டேன். இந்த இரண்டு குணங்களும் முழுமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருக்கிறது என்று சொல்லி, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் அவனுடைய அடிமையும் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லி, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், மதீனாவிலே நான் பெரும் செல்வந்தனாக இருக்கிறேன், என்னுடைய சொத்தில் அரைவாசியை நபி அவர்களுடைய உம்மத்தினருக்கு சதக்காவாக தர்மமாக கொடுத்து விட்டேன் என்று கூறியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி அவர்களுடைய உம்மத்தின் அரைவாசி என்று நீங்கள் கூறாதீர்கள், சிலருக்கு என்று கூறுங்கள். ஏன் என்று சொன்னால் அரைவாசி பேருக்கு நீங்கள் உதவி செய்வது என்பது சாத்தியமற்ற விடயம் என்று சொன்னார்கள். ஏனென்றால் கண்ணியமானவர்களை, மறுமை நாள் வரை வரக்கூடிய எல்லோருமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர் தான். இன்று 250 கோடியை விட அதிகமானவர்கள் முஸ்லிம்களாக முழு உலகத்திலும் இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு பெரும் சாம்ராஜ்யமாக இஸ்லாம் தற்பொழுது வளர்ந்திருக்கிறது. இவர்களில் அரைவாசி பேருக்கு உதவி செய்வது என்பது சாத்தியமற்ற விடயம். இதைத்தான் தூர நோக்காக விளங்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பொழுதே சொன்னார்கள். பிறகு ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி, நபி அவர்களுடைய உம்மத்தில் சிலருக்கு நான் சதக்காவுடைய பொருட்களை கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். பிறகு இருவரும் நபி அவர்களுடைய மஜ்லிஸுக்கு வருகிறார்கள். நபி அவர்களுடைய சபைக்கு வந்து மீண்டும் ஷஹாதத் கலிமாவை சொல்லி ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு நபி அவர்களுடனே இருந்தார்கள், பல விடயங்களை கற்றுக்கொண்டார்கள். கடைசியில் தபூக்குடைய யுத்தத்தில் ஸைத் இப்னு ஸஅனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்தார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் இருக்கிறதே, இந்த குணத்துக்கு முன்னால் யூதர்கள் அடிமை. கண்ணியமானவர்களே, எப்படியாப்பட்ட விரோதியாக இருந்தாலும் நபி அவர்களுடைய குணத்தினால் இஸ்லாத்திற்கு வந்த சரித்திரம் வரலாறுகளிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களை தேடி நாமும் படித்து அந்த குணங்களை நம்முடைய குணங்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.